இன்னும் ஒரு சில ப்ரோக்ராம் மட்டும்தான் இருக்கு. அமர்ந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எப்ப பார்த்தாலும் உன் பையன் போனு கையுமா இருக்கிறானே, அது யாருடைய போனு?
அதுவாக்கா, என் பையன் ரொம்ப நாளா டச் போன் வேணும்னு கேட்டுட்டு இருந்தான். அதனால அவங்க அப்பா வாங்கி கொடுத்துருக்காங்க. நம்ம சம்பாத்தியம் பண்றதெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு தானக்கா. அதான் கேட்ட உடனே வாங்கி கொடுத்துட்டோம். ஆமா, உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன். காலையில உங்க வீட்டுல ஒரே சிரிப்பு சத்தமா கேட்டுதே, என்ன விஷயம்க்கா?
அதுவாக்கா, எங்க வீட்டுல என் பேத்தி, 1.5 வயசு பேத்தி எங்களை எல்லாத்தையும் பேரை சொல்லி பேரை சொல்லி கூப்பிடுறா. அதை கேட்ட உடனே எங்களுக்கு எல்லாத்துக்கும் சிரிப்பு வந்துருச்சு. அதான் எங்க வீட்டுல ஒரே சிரிப்பு சத்தம்.
அப்படியாக்கா?
என்ன ஜெனிஃபர் அக்கா, உங்களை ஆலயத்துல பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஒரே வேலை. ஏன்னா என் பிள்ளைங்க வந்து படிக்கிற பிள்ளைங்களா, அதனால ஒரு வேலையும் அவங்க செய்ய மாட்டாங்க. நான் தான் சாப்பிட்ற தட்டுல இருந்து தூங்குற பெட்ஷீட்டை மடிக்கிற வரை நான் தான் எல்லாத்தையும் செய்யணுமா. அதான் சர்ச்சுக்கு வர டைமே இல்லை. ஆமா, உங்க வீட்டுல ஒரு சண்டையே வராதா? ரொம்ப அமைதியா இருக்கு உங்க வீடு.
எங்க வீட்டுல சண்டை வரும். ஆனா என் பிள்ளைகளுக்கு நான் போனை கொடுத்துருவேன், டிவியை கொடுத்துருவேன். அவங்க டிவியை பார்த்துட்டு நான் ஒரு சைடு போய் ஓரமா உட்காந்து என் பாட்டுக்கு என்னோட வேலைகளை நான் செய்ய ஆரம்பிச்சிருவேன்.
அப்படியா?
ஏய், என்னப்பா உன்னை வெளியே காணோம்?
அம்மா, அம்மா, எனக்கு செலவுக்கு பணம் வேணும்மா. ஒரு 200 ரூபா தாங்கம்மா.
இந்தாம்மா, இதை வச்சுக்க, அப்பாட்ட சொல்லாத.
ஏய், என்னப்பா பணம்னு கேட்டா உடனே தூக்கி கொடுத்துட்டா?
அது அவன் வந்து ஏதாவது ஃப்ரெண்டோடு போகணும்னு ஆசைப்படுவான், ஏதாவது கேட்பான். அதனால கொடுத்துட்டேன். இல்லை கொடுக்கலன்னு சொன்னால் அவன் ரொம்ப கோவப்படுவான். அந்த வம்பு எதுக்கு நமக்கு? அதனால கேட்ட உடனே கொடுத்துட்டேன். ஏக்கா, நீங்களாம் அப்படி கொடுக்க மாட்டீங்களா?
இல்லைப்பா, நான் அப்படி பிள்ளைகள்லாம் கேட்டாச்சுன்னா கொடுக்கறது இல்லை. அதாவது நான் பணமாக கொடுக்க மாட்டேன். ஆனால் பிள்ளைகளுக்கு ஷூ வேணும், ட்ரெஸ் வேணும் அப்படின்னு ஏதாவது ஆசைப்பட்டு கேட்டாங்கன்னா உடனே அவங்க அப்பாவே கொடுத்துருவாங்க. அது பணமே கொடுக்கறது கிடையாது.
செல்வி, உன் மகனை பார்த்ததே இல்லை, சர்ச்சிலையும் பார்த்ததே இல்லை,
ஆ.
வாலிபர்கள் கூட்டத்திலையும் பார்த்ததே இல்லை. அவனை எங்க?
அவனா? அவன் பிள்ளைஸ் கூட கூப்பிட்ட அன்னைக்கு எங்கேயும் ஊரை சுற்றிட்டு அப்படியே போயிடுவான். இல்லை நைட்டு லேட்டாக தான் வருவான். சொன்னால் கேட்கவே மாட்டான். இவ்வளோ தூரம் சொல்லியாச்சு, நேரத்தில் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் கேட்கறதில்ல. அதனால என்ன செய்யிட்டேன், நான் ஆண்டவர் மேலே பாரத்தை போட்டேன். 25 வயசுக்கு மேலே ஆண்டவராக பார்த்து அவன் திருத்தி இழுத்து கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி நானும் விட்டுட்டேன். ஆ, என்ன இல்லை, அடுத்தது.
என்ன எஸ்தரக்கா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க என்னம்மா, 2 3 நாள் ஆளே காணோம்.
ஆமாக்கா, ஊருக்கு போயிட்டு இப்போ 2 நாளைக்கு முந்திதாங்க்கா வந்தேன். ஆமா, உங்களுக்கு 2 பிள்ளைங்க உண்டு என்னக்கா?
ஆமா, நீ மறந்துட்டியோ?
ஆ ஆமா ஆமா, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல. சரி ஏக்கா, அந்த உங்க மூத்த பிள்ளை வந்து ரொம்ப அமைதியா இருப்பான்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படியா?
அவ தான் ரொம்ப நல்ல பிள்ளைனாக்கா. உங்களுக்கு அவளை தான் ரொம்ப பிடிக்குமோ?
எனக்கு 2 பிள்ளை இருக்குமா. 2 பிள்ளையில ஒரு பிள்ளை வந்து நல்லா சொல்லு கேட்பா. அதை செய்யினா செய்வா, இதை செய்யினா செய்வா. அவ பாட்டுக்கு அவ இஷ்டத்துக்கு அவ வேலையை ஒழுங்கா பாப்பா. ஸ்கூலுக்கு போயிருவா, சண்டே கிளாஸ் போயிருவா, ஆலயத்துக்கு போயிருவா. யாருக்குனாலும் எதிர்த்து பேச மாட்டா. அவ ரொம்ப நல்ல பிள்ளை. ஆனா எனக்கு இன்னொரு பிள்ளை இருக்கு பாரு, அந்த பிள்ளைய தான் நினைச்சா எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. அவ வேலையை கூட அவ பார்க்க மாட்டேங்கா. ட்ரெஸ் எல்லாம் அப்படியே கழட்டி போட்டுருக்கா. நாங்க தான் துவைக்க வேண்டியது இருக்குது. அவளுக்கு எது சொன்னாலும் கேட்டுக்கிட மாட்டேங்கா. நான் ஆலயத்துக்கு வானா வர மாட்டேங்கா, வெளியே போனா எங்கனாலுமே வர மாட்டேங்கா. அவளை ஆலயத்துக்கு வரணும்னா கூட கதவை வெளியே வெளியே விட்டு கதவை பூட்டிட்டு தான் வர வேண்டியது இருக்கு. வாணி கையோட கூட்டிட்டு வர வேண்டியது இருக்கு. எனக்கு அதான் எனக்கு என்னத்துக்கு வர வருதோ தெரியல. இந்த பிள்ளையோட எனக்கு பெரிய வேதனை. இந்த பிள்ளைய பெத்ததுக்கு நான் அந்த ஒரு பிள்ளையோடயே இருந்திருக்கலாம்.
இதுவரை நாம் காயினை போல நம் பிள்ளைகளை வளர்க்கிறதை பற்றி உரையாடல் மூலம் கேட்டோம். இனி ஆபேலை போல பெற்றோர்கள் எப்படி பிள்ளைகளை வளர்க்கிறார்கள் என்பதை உரையாடல் மூலம் பார்ப்போம்.
என்னடே டெய்லி உங்க வீட்டுல காலையிலையும் மாலையிலையும் ஒரே பாட்டு சத்தம். என்ன பாட்டு பாட்டு படிச்சதா இருக்குதா?
அதுவாக்கா, எங்க வீட்டுல குடும்ப ஜெபம் பண்ற சத்தம்க்கா, அதான் அப்படி கேட்டிருக்கு. எங்க வீட்டுல நானும் எங்க பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து பாட்டு படிச்சு பைபிள் வாசித்து குடும்பமா ஜெபம் பண்ணுவோம்க்கா. அதான் அந்த சத்தம் உங்களுக்கு கேட்டிருக்குக்கா.
அப்படியா?
ஆமா, உங்க வீட்டுல உங்க பையன் ரொம்ப நேரம் அழுகு சத்தமாய் கேட்டுச்சே, எதுக்குக்கா?
அதான் அவன் ஒரு சொல்ல கேட்க மாட்டேன், ஒரே பொய் சொல்றான். அந்த பார்த்தேன், நல்ல அடி கொடுத்தேன். எதிர்த்து எதிர்த்து பேசிட்டே இருக்கான். அந்த எப்படி எதிர்த்து பேசுவான்னு சொல்லி நல்ல அடி கொடுத்தேன்னா அதான் ரொம்ப அழுதான்.
அப்படியாக்கா?
அக்கா, நான் உங்களை டெய்லி ஆலயத்துல டெய்லி நம்மளை பாக்குறேன். வாரத்துல தவறாம 7 நாளும் வந்துருவீங்க, எப்படிக்கா?
ஆமா, பிள்ளைங்களுக்கு முன்மாதிரியா இருக்கணும்ல, அதான் டெய்லி சர்ச்சுக்கு வந்துடுவேன். நம்ம முன்மாதிரியா இருந்தால் தான் நம்ம பிள்ளைங்களும் சர்ச்சு காரியத்தில் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனால ஒழுங்கா வந்துடுவேன். ஆமாம், உங்கள் வீட்டில் நீ எதுவும் டியூஷன் எடுக்கியா? ஒரே சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருந்தா.
இல்லக்கா, நான் வந்து டியூஷன்லாம் எடுக்கல. என் பொண்ணுக்கு இப்பவே சிறு வயதுல இருந்தே பைபிள் வசனங்களை சொல்லி கொடுக்குறேன். அவளோட வாலிப பருவத்துல அது அவளுக்கு பிரயோஜனமா இருக்கும்லக்கா, அதான் நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
அக்கா, உங்க பேர பிள்ளைங்க உங்ககிட்ட ரொம்ப அன்பா இருக்காங்க, நல்லா மரியாதையா இருக்காங்க. எப்படிக்கா அப்படி?
ஆமாப்பா, எல்லாம் ஆண்டவருடைய கிருபை தான். பேர பிள்ளைகள் எல்லாரும் என்ன அதிகமாக, ஒருவேளை எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே அதிகமாக மதிப்பாங்க. ஒருவேளை நாங்கள் மட்டும் இல்லை, எந்த பெரியவங்க வந்தாலும் அதிகமாக நல்ல மரியாதையாக நல்ல அன்பாக பழகுவாங்க. அது முழுசுமே ஆண்டவருடைய கிருபை தான்.
அக்கா, நீங்க ஆலய ஆராதனைக்கு ஒழுங்கா போயிடுறீங்க, எல்லா கூட்டத்திலையும் கலந்துடுறீங்க. அப்படி என்னால வர முடியல, அது எப்படிக்கா நீங்க கலந்துடுறீங்க?
ஆமாம், அதாவது நம்முடைய வேதத்தில் சொல்லுது, சபை கூடி வருதலை விட்டு விடாதீங்கன்னு சொல்லி எபிரேயர் 11:25 சொல்லுது. அந்த வேத வாக்கியத்தின்படி நம்ம என்ன செய்யணும்? சபை கூடி வருதலை விட்டு விடாமல் இருக்கணும். அதனால நானும் கூடிய மட்டும் என்னால் எந்த மட்டும் கன்வென்ஷன் கூட்டங்கள், ஆவிக்குரிய கூட்டங்கள், எல்லா ஆராதனைகளையும் கலந்து கொள்ளணும்னு சொல்லி ஆசைப்படுவேன். அப்படியே அப்படியே கலந்து கொண்டு நானும் அப்படியாக இருக்கிறேன். ஒருவேளை நம்ம இந்த நாட்களில் நம்ம அப்படியாக இருந்தால் நம்முடைய பிள்ளைகளும் நம்மை பார்த்து இந்த ஆராதனை கூடிய நம்ம போகிறத பார்த்துட்டே இருந்து அவங்களும் அதே மாதிரி செய்ய ஆரம்பிப்பாங்க. அதனால நம்ம யாருமே சபை கூடுவதில் விட்டு விடவே கூடாது. ஒரு நாளும் ஆலயத்துக்கு என்ன கூடாது, தவறக்கூடாது. இப்படியாக நம்ம செய்யணும்.
உன் மகன் சின்ன வயதிலேயே நல்லா ஜெபிக்கிறான். எப்படி இப்படி ஜெபிக்க படித்தான்?
அக்கா, அவனே வார வாரம் சண்டே கிளாஸுக்கு அனுப்பி விட்ருவேன். ஒழுங்கா ஒரு நாள் தவறாமல் அனுப்பி விட்ருவேன். அப்புறம் நாங்கள் குடும்ப ஜெபம் பண்ணுவோம். பண்ணும்போது அதில் என் கூட பாட்டு படிப்பான், பைபிள் வாசிப்பான், எல்லாம் நல்லா அதுலேருந்து எங்களும் அவனே ஜெபிக்க படிச்சுக்கிட்டான். நாங்களும் கடவுளை பற்றி அவனுக்கு நல்லா எடுத்து சொல்லுவோம், கதைகள்லாம் பாட்டெல்லாம் சொல்லிக் கொடுப்போம். அவனே தானாகவே பழகிட்டான். ஏசப்பா அவனை கூட பேசுறதுனால அவனே நல்லா ஜெபம் பண்ணுறான்.
சின்ன வயதிலேயே அவன் ஜெபித்து ஜெபம் பண்ணினான். ஆலயத்துக்கு சர்ச்சுக்கு போனான்.
மாசிட்டாங்க அப்படியே.
ஆலயத்துக்கு சர்ச்சுக்கு போனான், பைபிள் வாசித்தான், நல்லா வாலிபன் கூட்டத்துக்கு போனான். வாலிப
சரி அக்கா, ஒரு விஷயம் தெரியுமா? இந்த டேனியல் அக்கா இருக்காங்கல்ல, அவங்க மகளுக்கு கவர்மெண்ட்ல வேலை கிடச்சிருக்குதான். அவங்க பிள்ளைகள் நல்ல உச்சத்தில் இருக்காங்க, நல்ல வசதியாக இருக்காங்க. கடவுளுக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகளும் குடும்பமும் இருக்காங்க. கடவுள் அவங்க நல்லா ஆசீர்வதிப்பார் அப்படின்னு நினைச்சு நாங்கள் நினச்சிருக்கோம். அப்படிதானே?
அம்மா, எனக்கு கொஞ்சம் பணம் வேணும். என் ஃப்ரெண்டோட நான் கொஞ்சம் ஜாலியாக சுத்த வேண்டியிருக்கு. அதனால கொஞ்சோண்டு பணம் தாங்கம்மா எனக்கு. போயிட்டு வரேன்.
சரிடா கண்ணு, நீ போயிட்டு வா. பைக்ல போகும்போது நீ வந்து வேகமா போகக்கூடாது, நல்லா ஸ்லோவா மெதுவா போகணும்.
ம்.
ஹெல்மெட் அணிஞ்சு விடணும். பைக்ல போகும்போது 2 பேருக்கு மேல போகாதீங்க. உன் ஃப்ரெண்ட்ஸோட சுத்துறேன்ட்டு எங்கெங்கெல்லாமா போயிட்டு வந்துடாத. நம்ம ஏன்னா ஆண்டவருடைய பிள்ளைகள், நம்ம கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும். அதே மாதிரி நம்ம எல்லாருக்குமே நாட்டு நடப்புகளுக்கு எல்லாமே நம்ம கீழ்ப்படியணும். அங்க நாட்டுல நடக்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு சட்டங்கள் போட்டிருக்காங்க, அதெல்லாம் நம்ம கீழ்ப்படிந்து நடக்கணும்டா. நீ அதனால போகும்போது பார்த்து போ, மெதுவா போ, என்ன கவனமா போயிட்டு வா.
சரி, போயிட்டு வரேன். ஆ சரி.
எஸ்தரக்கா பரவாயில்லையே, உங்க பையன் எங்க வெளியில போனாலும் உங்க பெர்மிஷன் இல்லாம போக மாட்டான் போல. என்னக்கா?
ஆமாம்மா, நல்ல பையன் தான். ஆனா எங்க போனாலும் அவன் கேட்டுன்னு தான் போவான். ஆனா எனக்கு வந்து அவனை ரொம்ப,
இவன் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோக்கா?
ஆமா, எனக்கு வந்து இவனை ரொம்ப பிடிக்கும்னு இல்லை. எனக்கு 2 பிள்ளை இருக்கு, 2 பிள்ளையுமே எனக்கு 2 கண்ணு தான். ஆனா ஆண்டவர் தந்த பிள்ளை எனக்கு ரெண்டுமே நான் ரெண்டையும் ஒற்றுமையா தான் பார்ப்பேன். ஏன்னா வேறுபடுத்தி பார்த்தாச்சுன்னா நாளைக்கு அந்த பிள்ளைகள் காலத்துல அது வந்து வேற மாதிரி பாகுபாடு இல்லாம வேற மாதிரி மற்றவங்களுக்கு வேற மாதிரி நினைச்சு அந்த மாதிரி நடந்துரும். அதனால நான் இப்பவுமே என் பிள்ளைங்களுக்கு பாகுபாடே பார்க்க மாட்டேன். 2 பிள்ளைகளையும் ஒரே மாதிரி தான் நான் பார்ப்பேன். எனக்கு ஏன்னா 2 பிள்ளையுமே ஆண்டவர் தந்த பிள்ளைகள். அதனால 2 பிள்ளைகளையுமே நான் கண்ணு கருத்துமா நல்லா பார்த்துக்கிடுவேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா இதை கேட்கறதுக்கு. இந்த உரையாடலை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் நம்ம இப்போ உள்ள ஜென்ரேஷன்ல நம்ம பிள்ளைங்களை வந்து நம்ம வந்து காயினை போல வளர்க்குறோமா இல்லைன்னா ஆபேலை போல வளர்க்கோமான்ட்டு நம்ம ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நம்ம இப்போ காயினை போல நம்ம வளர்த்தோம் அப்படின்னா காயின் வந்து தன்னோட சொந்த சகோதரனையே பொறாமை நிமித்தமா கொலை செஞ்சான். அப்போ நம்ம பிள்ளைங்களுக்குள்ள ஒரு பாகுபாடை உண்டாக்குறோம். பிள்ளைகள் கேட்குறப்பெல்லாம் என்ன கேட்டாலும் உடனே நம்ம கொடுத்துட்றோம். அப்படிலாம் நம்ம இருந்தோம் அப்படின்னா பிள்ளைகள் நம்ம கீழ்ப்படியாத பிள்ளைங்களாவே போயிடுவாங்க. நம்மளே நம்ம பிள்ளைங்களை வந்து காயினை போல வளர்க்குற மாதிரி ஆயிரும். நம்ம வந்து எப்படி ஆபேலை வளர்க்குறதுக்கு நம்ம உரையாடலை கேட்ட மாதிரி நம்ம வந்து ஆண்டவரோட வழியில பிள்ளைங்களை வந்து நம்ம வழிநடத்தி செல்லணும். ஒரு உயர்தரமான மகனையோ மகளையோ உருவாக்குவது வந்து அது வந்து தானா நடக்காது. பெற்றோர்களாகிய நம்ம ஒவ்வொருவருடைய கரத்துல தான் நம்ம பிள்ளைங்களை வளர்க்குறது வந்து இருக்குது. நம்ம இதுவரைக்கும் நம்ம பிள்ளையை காயினை போல நம்ம வளர்த்துருந்தாலும் இனியாவது நம்ம ஜெபத்தோட ஆண்டவர்கிட்ட கேட்டு நம்ம பிள்ளைங்களை ஆபேலை போல வளர்க்கிறதுக்கு நம்ம வளர்க்க தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.